கண்மணி, நாளைக்கு ஸ்கூலில் பேச்சு போட்டி வச்சுருக்காங்களே, அதுக்கு என்ன தலைப்பு எடுத்திருக்க கண்மணி?
தண்ணீரின் முக்கியத்துவத்தை பற்றி பேச போகிறேன் ரங்கா.
அப்படியா கண்மணி? எனக்கு பேசி காட்டுறியா கண்மணி?
சரி ரங்கா, பேசி காட்டுறேன். நீரின்றி அமையாது உலகு, அதை முறையாக சேமித்து பழகு. தண்ணீர் பூமியின் அமிர்தம், அதை சேமிப்பது அவசியம். துளி துளி மழை துளி, அதுவே நம் உயிர் துளி. நீர்வளம் பெருக்குவோம், நீர்வளம் காப்போம். அவசியம் அவசியம், நீர் பாதுகாப்பு அவசியம். மழைநீர் சேமிப்போம், தூய்மையான பூமியை உருவாக்குவோம். தண்ணீரை சேமிக்கவும், வீணாக்குவதை நிறுத்தவும். தண்ணீர் இல்லையெனில் வாழ்க்கை இல்லை. நம்மை காக்க நாம் காக்க வேண்டியது தண்ணீர். சிந்தும் மழைத்துளி அனைத்தும் முத்து, அதுவே நாளைய சொத்து. தண்ணீரை சேமிப்போம், நாளைய தலைமுறைகளை காப்போம்.
சூப்பர் கண்மணி, நல்லா இருக்கே.
Thanks Ranga, நானும் போயிட்டு வரேன், பாய்.
நம்ம கண்மணி பேசினது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.